அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. ஆண்களே, நமது பாரத சனாதன தர்மத்தில் பெண்களுக்கு மாதவிடாய் என்பது ஒரு தீட்டு. ஏழு நாட்கள் அவர்கள் அந்த தீட்டு அனுசரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்கு காரணம் அவர்களுடைய உடம்பு நிலைதான். உடம்புக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஏழு நாட்களை அவர்கள் ஓய்வாக இருக்க வைத்தார்கள். அதை தீட்டு என்று ஒதுக்குகிறார்கள், பெண்களை ஒதுக்குகிறார்கள். ஐயாம் சாரி ஐயப்பா என்றெல்லாம் பாட்டு பாடியும், இதற்கிடையிலே இந்த இஸ்லாமியர்களுடைய அந்த குப்பாயத்தை போட்டுக்கொண்டு நடந்தால் இந்த தீட்டினுடைய பிரச்சனை இல்லை, யாரும் காண மாட்டார்கள். இப்படி பலவிதமான வீடியோக்களையும் கருத்துக்களையும் நாம் பார்க்கின்றோம். நமது போன வீடியோவில் கிறிஸ்து மதம் பைபிள் எப்படி பெண்ணினுடைய தீட்டை நிராகரிக்கிறது, தீட்டான பெண்ணை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறது என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது ஆண்களை, இந்த சமயத்தில் ஆண்களுக்கு தீட்டு ஒரு இடமும் சொல்லப்படவில்லை. மரணம் நடந்தால் மரணம் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் தீட்டு. இங்கே கிறிஸ்தவம் பைபிளிலே ஆண்களுக்கு எவ்வளவு பெரிய தீட்டை வைத்திருக்கின்றது என்று பார்ப்போமா? அதே பழைய ஏற்பாடு லேவியராகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் இரண்டாம் வசனம். நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டி என்னவென்றால், ஒருவனுக்கு பிரமியம் உண்டானால் அவன் தன் பிரமியத்தினாலே தீட்டானவன். இந்த பிரமியம் என்றால் அது ஒரு விதமான ஒழுக்கு நோய். மேகம், பெண்களுக்கு மேகம் வெள்ளையாக போகும், ஆண்களுக்கு மேகம் விந்தொழுக்காக ஒரு கொழுப்பு திரவ ஒழுக்காக போகும். இந்த பிரமியத்துக்கு சித்த மருத்துவத்திலே நல்ல மருந்து இருக்கின்றது. ஆனால் இங்கே லேவியராகமம் கர்த்தர் சொல்லுகிறார், ஒருவனுக்கு இந்த பிரமியம் இருக்கின்றது என்று சொன்னால் அவன் தீட்டானவன். அவனுடைய மாம்சத்தில் உள்ள பிரமியம் ஊறிக்கொண்டிருந்தாலும் அவன் பிரமியம் அடைபட்டிருந்தாலும் அதனால் அவனுக்கு தீட்டுண்டாகும். பிரமியம் உள்ளவன் படுக்கிற எந்த படுக்கையும் தீட்டாகும். அவன் எதன் மேல் உட்காருகிறானோ அதுவும் தீட்டாகும். அவன் படுக்கையை தொடுகிறவன் தன் வஸ்திரங்களை தோய்த்து தண்ணீரில் முழுக கடவன். சாயங்காலம் மட்டும் அவன் தீட்டுப்பட்டிருப்பானாக. துணி நனைச்சு குளிச்சாலும் இவனுடைய வஸ்திரத்தை தொட்டவனோ இவன் இருந்த சேர்ல உட்கார்ந்திருந்தவனோ சாயங்காலம் வரைக்கும் அவனுக்கும் தீட்டு. பிரமியம் உள்ளவன் உட்கார்ந்திருப்பதன் பேரின் உட்கார்கிறவன் தன் வஸ்திரத்தை தோய்த்து தண்ணீரில் மூழ்கி சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பானாக. பிரமியம் உள்ளவனின் சரீரத்தை தொடுகிறவன் தன் வஸ்திரங்களை தோய்த்து தண்ணீரில் மூழ்கி சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பானாக. பிரமியம் உள்ளவன் சுத்தமாயிருக்கிற ஒருவன் மேல் துப்பினால் இவன் தன் வஸ்திரங்களை தோய்த்து தண்ணீரில் மூழ்கி சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பானாக. பிரமியம் உள்ளவன் ஏறும் எந்த சேணமும் தீட்டாயிருக்கும். குதிரைக்கு மேலே ஏறினான்னா அந்த குதிரைக்கு மேலே அடுத்தவன் ஏறக்கூடாது. அவனுக்கு கீழிருந்த எதையாகிலும் தொடுகிறவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான். அதை எடுத்துக்கொண்டு போகிறவன் தன் வஸ்திரங்களை தோய்த்து தண்ணீரில் மூழ்கி சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பானாக. பிரமியம் உள்ளவன் தன் கைகளை தண்ணீரினால் கழுவாமல் ஒருவனை தொட்டால் இவன் தன் வஸ்திரங்களை தோய்த்து தண்ணீரில் மூழ்கி சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பானாக. பிரமியம் உள்ளவன் தொட்ட மண்பாண்டம் உடைக்கப்படவும் மரச்சாமான் எல்லாம் தண்ணீரால் கழுவப்படவும் வேண்டும். பிரமியம் உள்ளவன் தன் பிரமியம் நீங்கி சுத்தமானால் தன் சுத்திகரிப்புக்கென்று ஏழு நாள் எண்ணிக்கொண்டிருந்து தன் வஸ்திரங்களை தோய்த்து தன் தேகத்தை ஊற்று நீரில் கழுவ கடவன். அப்பொழுது சுத்தமாயிருப்பான். அப்போ இது ஒரு நோய். இந்த நோய் வந்தால் பைபிள் என்ன சொல்லுகிறது? அந்த நோய் வந்த ஆண் தீட்டானவன். அவன் தொடக்கூடாது, அவன் இருந்த சேரில் இருக்கக்கூடாது, அவன் தொட்ட பொருளை தொடக்கூடாது. ஒருவேளை பிரமியம் உள்ளவனுக்கு யார் மேலாவது வைராக்கியம் இருந்தது என்று சொன்னால் அவனை அவன் மேலே இவன் காரி உமிழ்ந்தால் போதும் அவனுக்கு தீட்டு, அவனை தொட்டால் போதும் அவனுக்கு தீட்டு. இனி இந்த தீட்டு தீர வேண்டுமா? இவனுக்கும் ஏழு நாட்கள் இந்த தீட்டு சொல்லப்பட்டிருக்கின்றது. பெண்களுக்கு எப்படி சொல்லுகின்றதோ அதே போல. அடுத்து எட்டாம் நாளிலே அவன் இரண்டு காட்டு புறாக்களையாவது இரண்டு புறா குஞ்சுகளையாவது ஆசரிப்பு கூடார வாசலிலே கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்து ஆச்சாரியனிடத்தில் கொடுக்க கடவன். ஆச்சாரியன் அவற்றில் ஒன்றை பாவ நிவாரண பலியும் மற்றொன்றை சர்வாங்க தகன பலியுமாக்கி அவனுக்காக கர்த்தருடைய சந்நிதியில் அவன் பிரமேயத்து நிமித்தம் பாவ நிவர்த்தி செய்ய வேண்டும். ஒருவனிடமிருந்து இந்திரியம் கழிந்ததுண்டானால் அவன் தண்ணீரில் மூழ்க வேண்டும். சாயங்காலம் மட்டும் அவன் தீட்டுப்பட்டிருப்பானாக. கழிந்த இந்திரியம் பட்ட வஸ்திரமும் தோலும் தண்ணீரால் கழுவப்பட்டு சாயங்காலம் மட்டும் தீட்டாயிருப்பதாக. இந்திரியம் கழிந்தவனோட ஸ்திரீ படுத்து கொண்டிருந்தால் இருவரும் தண்ணீரில் மூழ்கி சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பார்களாக. இப்படி இப்போ நம்ம சமீபத்தில் பேப்பர்லெல்லாம் அந்த பாஸ்டர் எல்லாம் எத்தனை தடவை குளிச்சிருப்பான் அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஆண்களே, நீங்களும் சுதந்திரமாக இல்லை அந்த மதத்தில். உங்களுடைய பைபிள் உங்களுக்கு இப்படிப்பட்ட கட்டளைகளை இடுகின்றது.
இயேசு கர்த்தருடைய கட்டளைப்படி நடக்கக்கூடிய நீங்கள் இதை செய்கின்றீர்களா இல்லையா என்று யோசித்து பாருங்கள். பிரமியம் என்பது ஒரு நோய். அதற்கு மருத்துவம், நல்ல மருத்துவம் இருக்கின்றது. மருந்து சாப்பிட்டால் சுகமாகக்கூடிய ஒரு விஷயத்தை தீட்டு என்று சொல்லி ஆண்களையும் கொடுமைப்படுத்தக்கூடிய இந்த மதம் தேவையா என்று யோசித்து பாருங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecoDeN's.